நண்பர்களே, இந்த வீடியோ யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் எடுக்கப்பட்டதல்ல. இது ஒரு முற்றிலும் பொழுதுபோக்குக்காக எடுக்கப்பட்ட வீடியோ. அதனால
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
சதா, அந்த பால் எடுத்து போடு.
டேய், இங்க பால் இல்லடா.
அக்கா, நீ போய் தானே சொல்ற, பால பனியன்குள்ள தானே மறைச்சு வச்சிருக்க. அண்ணன் கேக்குறான்ல, எடுத்து தான் நான் கிரிக்கெட் பார்க்கணும்.
இவனுங்க என்ன பலான படத்தை விட மோசமா போறானுங்க.
டேய், பால் குடுறா.
இந்தாடி.
A few inches later.
ரொம்ப வலிக்குது.
வலிக்குது.
ஏன்டா கழுவாத மூஞ்சி, நீ இங்க தடவி தான் தப்ப தட்டி கேப்பியா? இவனுங்களே எப்படி இருக்கானுங்க, இவங்க டீச்சர்ஸ் எப்படி இருப்பாங்க?
கில்மா பண்ணிடுவேன்.
கில்மா பண்ணுவியா? அப்படின்னா இது கில்மா படமா? அண்ணே, இந்த படத்தோட பேரு இப்போ ஓபன் பண்ணா ஹீரோ சார் காலேஜ்ல ஜாயின் பண்ணிட்டு ஹாஸ்டலுக்குள்ள போயிடுறாரு. உள்ள போனவருக்கு கபால் ஏதோ ஒண்ணு தோணி இருக்கு. உடனே நோட் புக் ஓபன் பண்ணி பாக்குறாரு. என்ன ஃபீல் பண்றான்? பிளாஷ்பேக் போயிடுவானோ?
Flashback.
சில வருடங்களுக்கு முன்பு ஹீரோவும் ஹீரோயினும் ஸ்கூல்ல பிளஸ் டூ படிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த படத்துல ஹீரோயின் ரொம்ப ஸ்பெஷல். எல்லா பொண்ணுங்களும் குட்டை பாவாடை போட்டா ஹீரோயினும் குட்டி பாவாடை போடுவாங்க. இன்னும் கூட கொஞ்சம் கம்மி பண்ணி இருக்கலாம். அட கிளாமரா சொன்னப்பா.
Hi hi hi. நானும் பாக்குறேன், ஒரு நாளைக்கு அது குனி வச்சு முடியலையே.
ஹீரோயினை குனிய வச்சு பார்க்கணுமா?
என்ன இருக்கும்?
பதறாத, மாவன் முழுசா சொல்லட்டும்.
ஸ்கூலுக்கு லேட்டா வந்தா நம்ம பனிஷ்மெண்ட் என்ன தெரியும்ல?
குதிரை தாண்டதானே.
ஓ ஆபியமா.
ராகவ எவ்வளவு ஸ்மார்ட்டா இருக்காண்டி. என்னடி நக்கலா?
ஓடி போயிடுங்கடி, இல்லன்னா உங்க ரெண்டு பேரும் குனிய வச்சு தாண்டிடுவா.
டாக்டர், எல்லாமே தப்பு தப்பாவே கேக்குது டாக்டர். இவருதான் இந்த படத்துல குட்டி வில்லன். அது என்ன குட்டி வில்லன்? இந்த வில்லன் என்ன பண்ணுவாருன்னா ஹீரோயினை சுத்தி சுத்தி டார்ச்சர் பண்ணுவாரு. ஹீரோயினை ஒரு ஒன் சைடா லவ் பண்றாரான்னு தெரியாது, இல்ல ஹீரோவுக்கு இந்த வில்லன் சாருக்கு எது பிரச்சனையானு தெரியாது. இவ்வளவு ஏன் இந்த கருமத்தெல்லாம் ஏன் பண்றான்னு அவனுக்கே தெரியாது, ஆனா பண்ணிட்டு இருக்கான்.
சின்ன வீடா வரட்டுமா, பெரிய வீடா வரட்டுமா, ஏன் மன்மதராசாவுக்கு எந்த வீடு இஷ்டமா?
எந்த வீடா வந்தாலும் எனக்கு ரொம்ப
என்ன என்ன எழவி அது?
டைரக்டர் சார் கையை கொடுங்க, அட கையை கொடுங்க. இப்படி ஒரு சீன் தமிழ் சினிமால எவனுமே வச்சது இல்ல சார். கிளாஸ் ரூம்ல ஸ்டூடெண்ட்ஸை வச்சு ஒரு கசமசா சீன் பிளான் பண்ணீங்க பாத்தீங்களா? எக்ஸ் ஹாம்ஸ்டரே மிஞ்சிட்டீங்க சார்.
குழப்பத்துல பிறந்தவனே.
ஆனா இந்த மாதிரி பிள்ளைங்களை பெத்ததுக்கு இதுக்கு பேசாம நீங்க ஒரு அஞ்சு நிமிஷம் தள்ளி படுத்திருக்கலாம்டா. இந்த படத்துல பசங்க பொண்ணுங்க பேசிக்கிட்டா மட்டும் தான் கசமுசாவா பேசிக்குவாங்கன்னு கிடையாது. வெறும் பொண்ணுங்க மட்டுமே பேசிக்கிட்டா கூட கொஞ்சம் கசமுசாவா தான்டா பேசிக்கிறாங்க.
காதுல தட்டி எழுப்புறேன்ட்டு என் இடுப்பு புடிச்சு கிள்ளிட்டாண்டி, ரொம்ப வலிக்குது.
அவனாச்சும் பரவாயில்லடி, என் ஆள் இருக்கானே தொப்புளுக்கு முதுகுக்கும் ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போட சொல்றான்டி.
அவனுக்கு என்னடி அப்படி ஒரு அல்பாச?
அவ மேல இருக்கா, நான் கீழே இருக்கிறேன்டி.
சத்தியமா சொல்றேன்டா, படம் ஆரம்பிச்சதுல இருந்து இதுவரைக்கும் எனக்கு படம் பார்க்குற ஃபீலே இல்ல. ஏதோ ஒரு தப்பான வெப்சைட்டுக்குள்ள வந்த மாதிரியே ஃபீல் ஆகுது. ஒரு நாள் இந்த பசங்களாம் ஒன்னா சேர்ந்து கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கும்போது அந்த கிரிக்கெட் பால் அந்த பக்கமா போயிட்டு இருக்கிற ஒரு பொண்ணை கிராஸ் பண்ணி போயிடுது. அதுக்கு ஒரு குட்டி குஞ்சா ஓடி போய் என்ன கேட்கறான்னு பாருங்களேன்.
சதா, அந்த பால் எடுத்து போடு.
டேய், இங்க பால் இல்லடா.
அக்கா நீ போய் தானே சொல்ற, பால பனியன்குள்ள தானே மறைச்சு வச்சிருக்க.
டேய் வீணடிக்கப்பட்ட ஜந்து, வீட்டுல போய் போகோ சேனல் பாடுறா போடா. இது வேற பிஞ்சிலே பழுத்து இருக்கு. ஆனா அந்த பையனை சொன்னப்பா. ஆனா இவ்வளவு சில்மிசம் பண்ற இந்த காய்ஸ் ஒரு படி மேல போய் அவங்க டீச்சரையா சைட் அடிக்க ஆரம்பிக்கிறானுங்க. இதுல என்ன தப்பு? அந்த மாதிரி காட்சிகள் தான் இப்ப நம்ம தமிழ் சினிமால நிறைய வந்துட்டு இருக்கே. வாழை எடுத்து வாயிலே சொறி விடுவேன், ஒழுங்கா ஓடி போயிடு.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
சரி, இந்த டீச்சருங்களாவது அந்த பசங்களை எதனா சொல்லி திருத்துவாங்கன்னு பார்த்தா இவங்க இன்னும் ஒரு படி மேல போய் ட்ரீம் சாங் எல்லாம் போறாங்க. எனக்கு என்னமோ இந்த டைரக்டர் இந்த ப்ரொடியூசரை ஒளிச்சு கண்ணே முடிவு பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன். இப்படி தேவையில்லாத ட்ரீம் சாங்லாம் எடுத்து வச்சிருக்கான். இந்த படம் எடுத்த ப்ரொடியூசர் இன்னும் பிச்சைக்காரன் ஆகாம இருப்பான்னு நினைக்கிறியா நீ? நீ ஏன்டா அழுதுட்டு வர? ஆட அந்த பக்கம் ஒரு பொண்ணும் பையனும் கண்டதை பேசிட்டு இருக்காங்கப்பா. அட ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், அந்த பொண்ணுகிட்ட அவன் ஏதாவது மேக்ஸ்ல டவுட் கேட்டுட்டு இருப்பான். ஆடாச்சை அவன் என்ன டவுட் கேட்கறான் நீயே பாரு.
நான் ஒரு விடுகதை சொல்றேன், விட சொல்றியா?
ம், சொல்லு.
இட்லிக்கு மேல எள்ளு பொடி.
இட்லிக்கு மேல எள்ளு பொடியா? அப்படின்னு என்னவா இருக்கும்?
நடிக்காத.
அந்த பையன் தான்ப்பா இன்டீசென்ட், ஆனா அந்த பொண்ணு ரொம்ப டீசென்ட். இப்ப அந்த பொண்ணு ஒரு விடுகதை போடு பாரு.
நான் ஒரு விடுகதை சொல்றேன், அதுக்கு விட சொல்லுடா. ஏறும்போது சுகமா இருக்கு, ஏற ஏற எரிச்சலா இருக்கு, இறங்கும் போது சுகமா இருக்கு, இறங்கிட்ட பிறகு பயமா இருக்கு.
தனியா வச்சுக்கிற
மனசாட்சி தொட்டு சொல்லு, நீ சொன்னது விடுகதையா? இது ஒரு காம கதடா. இனிமே இந்த மாதிரி பிட்டு படம்லாம் எடுத்தீங்கன்னா சொல்லிட்டு எடுங்கடா. படம் ஆரம்பிச்சதுல இருந்து இதுவரையும் ஒரு நல்ல டைலாக்க என் காதுல கேட்கல. இந்த ஸ்டூடெண்ட்ஸ்ல ஒரு பையனுக்கு காஜி முத்தி போய் அந்த பக்கமா வந்துட்டு இருக்கிற டீச்சரை அசிங்கமா போட்டோ எடுத்துறான். இதுல காண்டான டீச்சர் அந்த பையன் கண்ணத்துல பலார்னு ஒன்னு அற அறிஞ்சு உனக்கு டிசி கொடுக்குற உன் பேரண்ட்ஸ் வர சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்ப என்ன, அந்த பையனோட பேரண்ட்ஸ் வந்து அந்த பையனை போட்டு அடி அடி நடிச்சு இதை ஒரு எமோஷனல் சீனா கன்வெர்ட் பண்ணுவாங்க. அதானே? அதான் இல்ல, அந்த ஸ்டூடெண்டோட அப்பாவை அவனை விட ஒரு பெரிய காஜியை காட்டுறாங்க.
பொண்ணுதான் நைனா.
டேய், இந்த படத்துக்கு நீங்க துள்ளுற வயசுலாம் டைட்டில் வச்சிருக்க கூடாதுடா, காஜி வயசுன்னு வேணா வச்சிருக்கலாம். என்னடா ஆரம்பத்துல இருந்து எல்லாருமே காஜி புடிச்சு சுத்திட்டு இருக்கீங்க. ஒரு நாள் அந்த பையன் ஃப்ரெண்ட்ஸோட வெளியில உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா ரெண்டு பொண்ணுங்க போறாங்க. அதுல ஒரு பொண்ணு ஜீன்ஸ் வேணும் டி ஷர்ட்டும் போட்டுருக்குது. இதை பார்த்த பையன் பிள்ளைக்கு மண்டையில ஏதோ ஒண்ணு தோணி அந்த பொண்ணுகிட்ட போய் கேட்டுறான்.
எனக்கு ஓகே, உனக்கு கூட ஓகே. சின்ன டவுட்.
அப்படி என்னடா கேட்ட? அட ஒண்ணு இல்லடா, ஜீன்ஸ்ல ஜிப் இருக்குதா, அதுல ஜிப் இருந்தாலும் உங்களுக்கு எப்படி யூஸ் ஆகும்னு கேட்டேன்டா.
இந்த காஜி காட்சிகள்லாம் முடிஞ்சதும் ஹீரோயின் மேடம் ஹீரோவை அவரோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் அவங்க அண்ணன் கிட்ட இன்ட்ரோ கொடுக்குறாங்க. இப்ப சம்பந்தமே இல்லாம ஹீரோயின் மேடம் வந்து பேஸ்கெட் பால் விளையாண்டுட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கு அந்த குட்டி வில்லன் வந்து ஹீரோயினை டார்ச்சர் பண்றாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த ஹீரோ பொங்கி எழுந்து அந்த தப்ப தட்டி கேட்கிறாரு.
ரொம்ப வலிக்குதா?
வலிக்குது.
ஏங்க ஹீரோ சார், நீங்க எந்த ஊரு சார்? இப்படி தப்ப தட்டி கேட்டு நான் எந்த படத்துலயும் பார்த்தது இல்ல. இந்த கன்றாவி காட்சி முடியறதுக்குள்ள ஒரு டூயட் சாங் வேற போறாங்கடா.
எங்க அம்மாவுக்கு நல்ல மருமகனா எங்க வீட்டுக்கு நீ வாடா சீக்கிரம்.
ஓ, இந்த படத்துல சாங்கு வேற இருக்கா? அது ஒண்ணும் இல்லடா, படம்னு ஒண்ணு இருந்தா சாங்குன்னு ஒரு நாலஞ்சு வைக்கணும்ல, அதுக்காக எடுத்து வச்சிருக்கானுங்க. இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துல ஹீரோவுக்கு ஹீரோயின் மேலையும் ஹீரோயினுக்கு ஹீரோ மேலையும் காதல் வந்துருது. இந்த காதல் எப்படியாவது சொல்லியே ஆகணும்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் மீட் பண்ணி சொல்ல போகும்போது இன்னொருத்தன் உள்ள வந்து ஒரு குண்டை தூக்கி போட்டு போயிடுறான். அட ஒண்ணும் இல்லப்பா, அடுத்த வாரத்துல இருந்து அவங்களுக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுதான். எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுறதுக்கும் லவ் சொல்றதுக்கு என்னடா சம்பந்தம்? நாங்க சம்பந்தப்படுத்திக்கிட்டோம். ஆனா கிரிஞ்சு காட்டாம இருக்கங்களா, என்ன கருமத்தரா கிண்டி வச்சிருக்கீங்க. சரி, இந்த எக்ஸாம் கர்மம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் லவ் சொல்லிக்குவாங்கன்னு பார்த்தா ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு லவ் லெட்டர் எழுதி ஹீரோவுக்கு தெரியாம ஹீரோ நோட்லயும் ஹீரோயினுக்கு தெரியாம ஹீரோயின் நோட்லயும் ரெண்டு பேரும் மாறி மாறி லவ் லெட்டரை வச்சிடறாங்க. ஆனா பாரு, கண்ணு முன்னாலே எழுதி வைக்கிறாங்க, ஆனா ரெண்டு பேருக்கும் தெரியல. இப்ப இந்த காதல் கடிதத்தை எழுதி பதுக்கி வச்சுட்டு அதுக்கு ரிப்ளை வரணும்னு போன் பக்கத்துல படுத்து தூங்கிடுறாங்க ஹீரோயின். இப்ப அங்க இருந்து கட் பண்ணி திரும்ப ஒரு டூயட் சாங். இந்த காஸ்டியூம் இந்த பேக்ரவுண்ட்லாம் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. டேய், என்னடா மன்மதராசா சாங்க காப்பி அடிச்சு வச்சிருக்கீங்க? ஓஹோ, ஹீரோ சார் அடுத்த தனுஷ் ஆகலாம்னு ட்ரை பண்ணிருக்காரு, ஆனா முடியல. இப்ப இந்த சாங்க முடிஞ்ச உடனே ஒரு பெரிய ட்விஸ்ட், ஹீரோயின் செத்துறாங்க. டேய், ஏன்டா கொன்னுட்டீங்க? ஆனா அந்த கருமம் தானே எனக்கும் புரியல. ஆனா லாஸ்டா நடந்த பிளஸ் டூ எக்ஸாம்ல நூறு மார்க்குக்கு அந்த பொண்ணு பிளான் பண்ணிருக்கு, ஆனா தொண்ணூத்தி ஒன்பது மார்க்குக்கான கொஸ்டின் மட்டும் தான் அட்டன் பண்ணிருக்கு. இது ஒரு பிரச்சனைன்னு அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிருக்கா. திடீர்னு அந்த கேரக்டர் க்ளோஸ் பண்ணிட்டு பிளாஷ்பேக்க முடிச்சிட்டாங்க. இப்ப ஹீரோ சார் பிளாஷ்பேக்க முடிச்சிட்டு கேன்டீனுக்கு போய் காஃபி குடிக்கலாம்னு கிளம்புறாரு. அந்த நேரம் பார்த்து ஹீரோயின் மேடம் ஸ்கூல் படிக்கும் போது ஒரு லெட்டர் எழுதி நோட்ல வச்சதுல அது ஹீரோ கையில கிடைக்குது. ஏண்டா மூவி டீம், இங்க இவ்வளவு நேரம் உருட்டுனது கூட நான் பொறுத்துக்க வேண்டாம், ஆனா அந்த பொண்ணு எப்பயோ கொடுத்த லெட்டரை ஹீரோ அந்த நோட்ல வச்சுனே சுத்திட்டு இருந்துட்டு ஹீரோ கைக்கு இப்ப கிடைக்கிற மாதிரி காமிச்சிங்க பாத்தீங்களா, இதை மட்டும் எங்களால பொறுக்கவே முடியலடா. இப்போ ஹீரோ சார் ஒரு நாள் ரோட்ல போய்கிட்டு இருக்கும்போது ஹீரோவோட பழைய ஃப்ரெண்ட் ஒருத்தரை பாக்குறாரு. ஆனா அவருக்கு ஹீரோ இறந்த மேட்ரு தெரியாது. உடனே ஒரு ஹீரோ சாரை பார்த்து என்ன மச்சான் எப்படி இருக்க, உன் ஆள் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்க அந்த இடத்துல ஹீரோ சார் ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஒண்ணு கொடுப்பாரு பாரு.
தீபிகா செத்து போயிட்டாடா. அவ இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம் பண்ண நான் நினைச்சு கூட பாக்கலடா. அவள் நினைச்ச தினம் தினம் இங்க நான் செத்துட்டு இருக்கேன்டா. அவதான்டா, அவதான் ஸ்கூல்ல ஃபர்ஸ்டா, ஸ்கூல்ல ஃபர்ஸ்டா.
கூச்சமே இல்ல.
இந்த பொண்ணு தான் செத்து போச்சு, எப்படா திரும்பி வந்துச்சு? ஒருவேளை டபுள் ஆக்ஷனா? ஆனா அந்த கர்மலாம் இல்லடா, அதுக்கும் ஒரு பிளாஷ்பேக் வச்சிருக்கானுங்க. ஹீரோ ஹீரோயின் லவ் பண்ற மேட்ரு ஹீரோயினோட அண்ணனுக்கு தெரிஞ்சிருது. இந்த லவ் எப்படியாவது உடைச்சே ஆகணும்னு ஹீரோயினுக்கு மயக்க ஊசி போட்டு இறந்துட்டதா ஊரே நம்ப வச்சு ஏமாத்தி இந்த ஊருக்கு கூட்டிட்டு வந்து காலேஜ் ஜாயின் பண்ணி விட்டுருக்கான்டா அவங்க அண்ணன். ஏன்டா ஹீரோயினுக்கு மயக்க ஊசி போட்டு அவ செத்துட்டதா சொல்லி ஹீரோவை நம்ப வச்ச, ஒருவேளை ஹீரோயின் திரும்ப ஹீரோ மீட் பண்ணி எல்லா உண்மையும் சொல்லிட்டா அவ தான் சொல்ல மாட்டாளே. ஏன் உயிரே போனாலும் இந்த விஷயத்தை யார்கிட்டயும் ஓபன் பண்ண மாட்டேன் அப்படின்னு என்கிட்ட சத்தியம் பண்ணிருக்காளே.
டூ வீலர்ல போறப்ப விழுந்து அடிபட்டுருச்சு சார்.
இன்ஜெக்ஷன் போடுறேன், சரியா
என்னடி ஆச்சு பைத்தியம் மாதிரி கத்துற?
நான் ஸ்கூல் படிக்கிறப்ப ராகவன் எனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட்.
என்னங்களா சீக்ரெட்? ஒரு ஊசிக்கு ஏன் பயப்படுறேன்னு ஒரே ஒரு கேள்வி கேட்டதுக்கு மொத்த பிளாஷ்பேக்கே உளறிட்டு போயிட்டா. இவ ஒரு ஆளுன்னு இவளுக்கு மயக்க ஊசி போட்டு ஊரை ஏமாத்தி வெளியூர் அனுப்பி யாரா நீங்கெல்லாம்? இதுக்கு அந்த பையனையும் பொண்ணையும் கூப்பிட்டு வச்சு காதெல்லாம் பண்ணாதீங்க, கவனத்தை படிப்பு மேல செலுத்துங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சிருக்கலாமேடா. படத்தை கொஞ்ச நேரமா ஒண்ணு மிஸ் ஆகுது, எங்க காணோம்?
Yes doctor.
என்ன பேனா இப்படி இங்க ஒழுகுறத?
உங்க பேனா பழைய பேனா சார், அதனால லீக்கேஜ் ஆக தான் செய்யும். நானும் உங்க பேனாவை சரி பண்ணி எழுதி எழுதி பாக்குறேன் சார், ஆனா எங்க ஒழுவிட்டு தான் சார்.
இந்த பேனா எங்கிட்ட தானே இருந்தது, எனக்கு தெரியாம எப்ப எடுத்து எழுதி பார்த்த?
நீங்க சேர்ல அசதியா தூங்கிட்டு இருக்கும்போது எடுத்து எழுதி பார்த்தேன் சார்.
நினைச்சேன் என்னடா காஜி சீன் இல்லாம போயிட்டு இருக்குதேன்னு வச்சுட்டானுங்க. இப்ப இந்த ஹீரோயின் மேடம் ஒரு மெடிக்கல் காலேஜ்ல மெடிக்கல் ஸ்டூடெண்டா இருக்கும்போது கட் அடிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து படத்துக்கு போயிடுறாங்க. அதை சமாளிக்கிறதுக்காக மெடிக்கல் சர்டிபிகேட் வாங்க போனா அந்த டாக்டரும் காஜி புடிச்சு போய் சில விஷயம் பண்ணிட்டு இருக்காரு. படத்துல காஜி சீன் இல்லடா, காஜி சீன்ல தான்டா படமே இருக்குது. இப்படியே ஒரு நாள் போய்கிட்டு இருக்கும் போது ஹீரோ கண்ணுல ஹீரோயின் பட்டுறாங்க. உடனே ஹீரோ சார் விரட்டி எப்படியாவது அவங்கள பிடிக்கணும்னு ஓடும் போது ஹீரோ சாருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுது. ஆனாலும் ஹீரோ சார் தன்னோட முயற்சியில இருந்து பின்வாங்க கூடாதுன்னு திரும்ப ஹீரோயினை தேடி போறாங்க. ஆனா இந்த தடவை வில்லன் சாருக்கு உண்மை தெரிஞ்சு போய் ரவுடிகளை விட்டு அடிச்சு தும்சம் பண்ணிடுறாரு. இப்ப அடுத்த நாள் அந்த வீட்டு வேலைக்காரி போன் பண்ணி ஹீரோ சார் கிட்ட எல்லா உண்மையும் உளறிடுது. இதுல இன்னும் வெறியான ஹீரோ சாரு ஹீரோயினை இன்னும் வெறித்தனமா தேட ஆரம்பிக்கிறாரு. இந்த கருமாந்திர காட்சிகளுக்கு நடுவுல இன்னொரு சாங் வேற ஒண்ணு வருது.
என்ன என்ன எழவி அது?
இது அந்த ஹீரோயினோட அண்ணன் தானே, இப்ப எதுக்குடா இவனுக்கு ஐட்டம் சாங் வச்சிருக்கீங்க? இந்த படம் எடுத்த ப்ரொடியூசர் எந்த கோயில் வாசல்ல உட்கார்ந்துட்டு இருக்கான்னு தெரியலையே. இப்போ ஒரு வழியா ஹீரோவும் ஹீரோயினும் நேர்ல மீட் பண்ணிக்கிறாங்க. ஆனா அதுக்குள்ள அந்த இடத்துல வில்லன் என்ட்ரி ஆகி ஹீரோவை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாரு. ஒரு வழியா ஹீரோவுக்கு வீரம் வந்து பொங்கி எழுந்து அந்த வில்லன் சாரை போட்டு அடி அடி அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு ஹீரோயினை கூட்டிட்டு கிளம்பிடுறாரு. இதோட இந்த கருமம் முடிஞ்சுதுடா. எனக்கு ஒரு சந்தேகம், இந்த படம் ஃபர்ஸ்ட் எப்படி ரிலீஸ் ஆச்சு? ஃபர்ஸ்ட் சென்சார் போர்டு இருந்து இது எப்படி தப்பிச்சுது? நம்ம என்னதான் நிறைய படங்கள் ரோஸ்ட் பண்ணாலும் இந்த மாதிரி உப்புமா படங்கள் நிறைய வந்துகிட்டு தான் இருக்கு. அதை நினைக்கும் போது வேதனையா இருந்தாலும் வேதனையா இருக்கு. இது போன்ற பல உப்புமா படங்கள் ரோஸ்ட் நம்ம சேனல்ல நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு கீழே சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துல ஆன் ஒரு சிம்பிள் வரும், அதையும் கொடுத்துக்கோங்க. திரும்ப இதே போல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் மூவி ரோஸ்டோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். And this is Vijay Kumar signing off. Bye.